அனைவருக்கும் வணக்கம். 2026 நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அவர்கள் மிகப்பெரிய வந்து வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு நாளும் நடக்கிறதுல இருந்து தன்னால தெரிய வருது. அதை வந்து ஒவ்வொரு நாளும் நடக்கிற நிகழ்வுகள் அதை வந்து மேலும் மேலும் உறுதியா நம்ம தான் ஜெயிக்க போறோம், நாம் தமிழர் கட்சி கண்டிப்பா வெளில போகுது அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கிட்டு இருக்கு. அப்படி பல சம்பவங்கள் வந்து நடந்துகிட்டு இருக்க இந்த சம காலத்துல என்னென்னலாம் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத நீங்களும் பார்த்துட்டீங்க, நானும் பார்த்துட்டு இருக்கிறேன். எப்படியா இருந்தாலும் தமிழ் தேசம் வெல்லவே கூடாது, தமிழ் தேசியம்னா என்னன்னு யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறத பல பேர் வந்து ஐயா பெரியார் பேரை சொல்லி வந்து மறைச்சிக்கிட்டு இருந்தாங்க. இன்னும் சில பேர் வந்து நாங்க தான் உங்களுக்கு எல்லாமே தந்தோம் அப்படின்னு சொல்லி வந்து அவங்க தான் எல்லாத்துக்குமே அவங்க தான். நான் இந்த மைக்கை வச்சு பேசுறேன்னா அதுக்கு காரணம் அவங்க தான், எய்தாப்புல செல்லு இருக்குன்னா அது காரணம் அவங்க தான், நான் இப்ப கையை தூக்குறேன்னா அது காரணமும் அவங்க தான் அப்படின்றாப்பெல்லாம் சொல்லிக்கிட்டு அழகா வண்டி ஓட்டிட்டு இருந்த காலத்துல ஒருத்தன் எதையுமே எதிர்பார்க்காம ஒரு களத்துல இது போல ஒருத்தன் வந்து நிற்பான் அப்படிங்கிறத யாரும் எதிர்பார்க்கல. யாரை சொல்றேன்னு தெரியும் நேரம் உங்களுக்கெல்லாம், என் தம்பிகளுக்கு நல்லாவே தெரியும். அது நம்ம அண்ணன் சீமானை தான் சொல்றேன். அண்ணன் சீமான்ட்டு வந்து ஒரு பழக்கம் ஒன்று உண்டுங்க. எதையுமே நீங்க வந்து சாதாரணமா அழுத்தி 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 வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, ரேடியல் பால்னு ஒன்று இருக்கும். அந்த பாலை வந்து இப்படி பிடிச்சிங்கன்னா பேசாம இருக்கும். அப்படி வேகமா அப்படி பிடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, அழுத்துனீங்கன்னு வச்சுக்கோங்க, சச்சக்குன்னு அது எங்க போகுதுன்னு கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு வந்து போகும். அதோட பிரதிபலிப்பு ரொம்ப அதிகமா இருக்கும்னு வந்து நம்மளாம் படிச்சிருக்கோம், நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கோம். அதே போல அண்ணன் சீமானும், நீ வந்து இல்லடா இல்லடா நீலாம் வந்து அதெல்லாம் கிடையாதுடா கிடையாதுடா கிடையாதுடான்னு சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஐயா ஆமாண்டா இப்போ என்னடா அதுக்கு அப்படின்னு கேட்குற ஒரு ஆள். ஏன்னா இப்போ நம்ம மாதிரி தான் அண்ணன், அண்ணன் மாதிரி தான் நம்ம. இப்போ வந்து பல நாட்கள் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, இல்லைங்க தந்தை பெரியார் தாங்க எல்லாமே, சீமானை ஆளாக்கியது கூட தந்தை பெரியார் அவர்கள் தான், திமுக இல்லை என்றால் சீமானை அண்ணானே தெரிஞ்சிருக்காது, திக இல்லை என்றால் சீமான் வந்து என்னன்னே தெரிஞ்சிருக்காம ஒரு ஆளா போயிருப்பாரு, ஐயா கருணாநிதி இல்லைன்னா இவர் சீமான் வந்து என்னன்னே தெரியாம போயிருப்பாரு அப்படிலாம் சொல்லி பயங்கரமா வண்டி ஓட்டிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த இப்போ சாதாரணமா வந்து அங்க அடிக்க இங்க அடிக்க எங்க அடிக்கன்னு தெரியாதவன்ட்டு தான் இந்த பிரச்சனை. அண்ணன் வந்து எப்பவுமே என்ன பண்ணுவார் அப்படின்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இலை அந்த கிளை இந்த இதெல்லாம் விட்டுருவாரு, ஆணி வேர்ல இருந்து பிடுங்குவாரு. இப்ப இதுக்கெல்லாம் ஆணி வேற என்னத்தை வச்சிருந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஐயா பெரியார், பெண்ணிய விடுதலை ஐயா பெரியார், நீயும் நானும் பேசிக்கிறோம்னா அது காரணம் பெரியார், சட்டை போடுறது காரணம் பெரியார், வாட்சி கட்டினது காரணம் பெரியார். நீங்கல்ல அது அண்ணன் என்ன செஞ்சாரு, இவங்க எல்லாம் விட்டாப்புல. யாரு நம்ம இராமிச சொராமிச, அதுக்கப்புறம் இந்த திருமணம் கடந்த உறவு, அடுத்து இந்த ஒத்த சீட்டு, இந்த ரெட்டை சீட்டு, இவங்கெல்லாம் விட்டாரு. விட்டுட்டு நேரா ஒரே அடி, கருத்தியலாப்பா கருத்தியலா நீங்க பாட்டு ஒன்னே ஒரே அடி. அவங்க என்ன வார்த்தையை சொல்லி அடிச்சாங்களோ அதே வார்த்தையில டொம்முன்னு அடிச்ச உடனே இவங்க என்ன செய்யறாங்க, ஆகா நாங்கள் பெரியாரை வச்சு நாங்க வந்து சீமானை வந்து நாங்க தோக்கடிக்க போறோம், பெரியாரை வச்சு நாங்க வந்து சீமானை வந்து தோக்கடிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஈரோடுக்கு போனாங்க.
ஈரோடுக்கு போய் சீமான் இந்த மண்ணுக்கு வரட்டும், நாங்கள் என்ன செய்கிறோம் பாருங்கள் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் அண்ணன் சீமான் போனாங்க. அங்க நடந்த பல நிகழ்வுகளை வந்து பல சம்பவமா பண்ணிட்டு வந்தாங்க. அதனால என்ன ஆகி போயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, திராவிடத்தோட அந்த முகமுடி கிழிஞ்சு தொங்கி அவங்க முகமுடி போட்டிருந்ததெல்லாம் அப்படியே சுத்தமா கலைஞ்சு போய் இந்த நீல சாயம் வெளுத்து போச்சு டும் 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 அப்படின்னு சொல்லிட்டு இந்த நரி கதெல்லாம் ஒன்று வரும்ல, அது போல ஆகி போய் இப்போ அதுக்கப்புறம் வந்து அந்த இடத்துல வந்து போய் பெரியாரோட தத்துவத்தை சொல்லி நிற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பெரியாரின் புலிகளா வந்து சில பேர் நின்னாங்க. ஏன் நம்ம இந்த ஆடுன்னு சொல்லக்கூடாதுங்க, நம்ம திருமுருகன் காந்தி அவர்கள்லாம் இருக்காங்களா, அவங்கெல்லாம் போய் நின்னாங்க. மே 18 அப்படி மே 17 மே 17 அப்படின்ற அமைப்புல உள்ளவங்கெல்லாம் போய் நின்னாங்க. ஆனா என்ன ஆகி போயிடுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, எத்தனை ஓட்டுப்பா, 227? 227 ஓட்டம் என்னமோ தான். அதான் 300 ஓட்டு கூட கிடையாது. இவ்வளவு தாங்க பெரியாரு அழகா போட்டு டாரு டாரு டாரா அப்படியே கிழிச்சு போட்டு வந்துட்டாரா அண்ணன் சீமான். அதே போலதாங்க இப்ப என்ன ஆரம்பிச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அண்ணன் சீமான் அவர்கள் தமிழ்நாட்டுல வேட்பாளர்களை, அதாவது 2026 சட்டமன்ற தொகுதிக்கு சட்டமன்ற தேர்தலுக்கு நிற்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர்களை மிக சிறப்பா வந்து எல்லா இடத்துலையும் வந்து அறிவிச்சுக்கிட்டே வந்துகிட்டே இருக்கிறாரு. அதெல்லாம் வந்து எல்லாருமே போட்டிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களுக்கு வந்து இவங்களோட கெப்பாசிட்டி என்ன, இவங்க டெபாசிட் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சு போயிடும். ஆனா அதெல்லாம் போடாம போடுவாங்க, நம்ம போடுவாங்க, இல்லாட்டி இவங்க போடுவாங்கன்னு காத்துட்டு இருக்க ஆள் நம்ம கிடையாது. பொழுது விடிஞ்சா கூவுங்கிற வாங்கிய நாங்க கூவும் போது கண்டிப்பா பொழுது விடியுண்டான்னு சொல்றதுதான் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள். maanaadu, அரசியல் மாநாடு, மாநாடு டிவிலாம் அதுக்கு தான் இருக்கு. இது போல பல டிவிகள் இருக்கு. என் தம்பி இடும்பன் இருக்கிறான், என் நண்பன் துரைமுருகன் இருக்கிறாங்க, இது போல பல பேர் இருக்கிறாங்க. அடிச்சு பட்டை கிளம்பி போயிட்டே இருப்போம். ஏன்னா நாங்களே வந்து பெரிய ஊடகம் இல்ல. நீங்க வளர்கிறேனே மம்மி அப்படின்றீங்க, நாங்க வளர்ந்து வந்துகிட்டே இருக்கிறோம். என் சாமி அப்படின்னு சொல்லி நாங்க வந்துகிட்டு இருக்கிறோம். இப்போ அதே போலதான் இடும்பனை வந்து இப்போ ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வந்து அண்ணன் அறிவிச்சாரு அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. இதெல்லாம் அண்ணன் வந்து முன்னாடியே சொல்லிட்டாப்புல. இப்போ வந்து அதே போல வந்து அண்ணன் வந்து பல பகுதிகளில் பல வேட்பாளர்கள் அறிவிச்சிருக்காங்க. அது போல வந்து ஒரு கணக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏறக்குறைய வந்து ஒரு 60 வேட்பாளர்களை அண்ணன் வந்து அறிவிச்சு வச்சிருக்காப்புல. அதுக்கப்புறம் அண்ணன் சீமான் வந்து அவர் சொன்ன மொழி தான். இப்போ அதுக்கப்புறம் வந்து நமக்கு அந்த சின்னம் வந்து ஒன்றும் உறுதிப்படுத்தலை. சின்னமும் உறுதிப்படுத்திட்டாங்கன்னா மொத்தமும் வந்து அவங்களோட சங்க வந்து சங்கம் சொல்ல வேணாம், அவங்களோட எண்ணத்துக்கு வந்து சங்க ஊதிடலாம் அப்படின்ற எண்ணத்துல நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள், அந்த இளைஞர் பாசறை, இந்த மகளிர் பாசறை, அந்த பாசறை, இந்த பாசறை, என் குழந்தைகள் பாசறை, எல்லா பாசறையும் வந்து ரொம்ப வந்து அழகா வந்து நின்றுட்டு இருக்குது. அவங்க அலப்பறைக்கெல்லாம் இங்க வந்து யாரும் அடங்க போற ஆட்கள் கிடையாது. உறுதியா வந்து தேர்தலில் நாம் தமிழர் கட்சி தனது முத்திரையை பதிக்கும். அதுக்கு வந்து அவங்களோட நித்திரையை வந்து உண்மையா வந்து தொலைக்கக்கூடிய வேட்பாளரா தம்பி இடும்பவனம் கார்த்தி இருப்பான். இடும்பவனம் கார்த்தியை பத்தி நம்ம சொல்லணும்னு வச்சுக்கோங்க, எல்லாருக்குமே தெரியும். வெளியில இருக்கவங்களுக்கு வந்து நம்ம வந்து சொல்லணும்னா அவன் எதையும் எதிர்பார்த்து இந்த இடத்துல இந்த சீட்டு கிடைக்கும், சில இடத்துல வந்து நோட்டு கிடைக்கும் போய் நிக்கிறாங்களா, அது போல நினைச்சிக்கலாம். தம்பி வந்து நிற்கிறதே கிடையாது. நான்லாம் அவனை வந்து இப்ப இல்லை, பல ஆண்டுகளை பார்த்துட்டு இருக்கிறேன். அதனால வந்து எப்போதுமே அவன் மேல எனக்கு வந்து ஒரு தனி வகை தனிப்பட்ட ஒரு பாசம், பிணைப்பு, அன்பு எல்லாமே உண்டு. அதே சமயத்தில் அவன் நேராக நான் பார்க்குறேன்னா அண்ணே அப்படிமா நானும் சொல்லு தம்பி அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவுதான்.
அதிகமாலாம் பேச மாட்டான். சாப்பிட்டியா? சாப்பிட்டேனே, அவ்வளவுதான் பேச்சு. ஆனா அவன் எப்படியாப்பட்ட பிள்ளைன்னு வச்சுங்க, அவன் நாம் தமிழருக்காகவே உருவெடுத்து வந்தவங்கம்பாங்கல்ல, எனக்காக நீ ஏல உனக்காக நானா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம எஸ்பி பாலசுப்ரமணியன் சொல்லுவாரு, இளையராஜா வந்து எனக்காக பிறந்தாரு, நான் வந்து இளையராஜாவுக்காக பிறந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பல பேட்டிகளை சொல்லுவார் பாருங்க. அதே போலதான் நாம் தமிழர் கட்சிக்காக இடும்பவனம் கார்த்தியும், இடும்பவனம் கார்த்திக்காக நாம் தமிழர் கட்சியுமே உருவாக்கப்பட்டது மாதிரி ஒரு பிணைப்பை தான் நான் பார்க்கிறேன். அது அது அந்த தம்பி வந்து ஒரு வேட்பாளராக நிற்கிறாங்கும் போது அது வந்து வெளியில தெரியுது. அவன் வேட்பாளராக மட்டும் நிற்கிறதுங்கிறதோட அவன் வந்து சட்டமன்றத்துக்குள்ள அவன் போகணும் அப்படிங்கிறதுல வந்து நான் உறுதியா இருக்கிறேன். அதே போல வந்து அந்த மக்கள் வந்து உறுதியா இருப்பாங்க. அதுக்கு வந்து பாக்குற தம்பிகள் வந்து அவனோட தியாகங்களை நீங்க வந்து சொல்லுங்க. ஏன்னா அந்த பையன் மாதிரி இன்னொரு பையன் வந்து வெளியில கிடைக்கிறது கஷ்டம். வேற எந்த கட்சியில இருந்தாலும் சரி, இது போல ஒரு புள்ள வந்து இருக்கவே மாட்டான். சில பேர் வந்து அங்கெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிகப்பு துண்டு போட்டுட்டு கம்யூனிஸ்ட் அப்படின்லாம் வந்து போவாங்க. ஆனா வந்து அவங்களை விட 1000 மடங்கு நல்ல ஒரு கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் உள்ளவன் நம்ம தம்பி. இல்லைங்க நாங்கெல்லாம் வந்து பயங்கரவங்க, எங்களை மாதிரிலாம் யாருமே கிடையாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த பகுதியில வந்து இன்னைக்கும் பல பிரச்சனைகள் இருந்துகிட்டு இருக்குது. அந்த பிரச்சனைகள் வந்து பல ஆண்டுகளா இருந்துகிட்டு இருக்குது. சுதந்திரம் வாங்கினதுக்கு அப்புறமும் தெரியல, தேர்தலில் வந்து திமுக அண்ணா திமுக மாறி மாறி ஜெயிச்சதுக்கு அப்புறமும் தெரியலங்கிறதான் உண்மை. அங்க ஒன்றும் ரொம்ப பெரிய விஷயம்லாம் இல்லை. அங்க வந்து 98,000, அதாவது 1 லட்சம் வாக்கு வந்து நம்ம வந்து குறி வச்சோம் அப்படின்னோம்னா நம்ம வந்து உறுதியாக வென்றலாம். ஏறக்குறைய 78,000 வாக்குல தான் வந்து இப்போ வந்து கடைசியாக வென்றவங்க வந்து வென்றிருக்காங்கன்னு நினைக்கிறது. இவ்வளவுதான். அப்ப நம்ம வந்து 1 லட்சம் வாக்கு வந்து நம்ம வந்து குறி வச்சோம்னா என்ன குறி வச்சோம்னா என்ன, நம்ம வந்து காசு கொடுத்து போய் வாங்க போறது கிடையாது. அப்ப என்ன செய்வோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம யாருங்கிறத, நம்ம தம்பி யாருங்கிறத அந்த இடத்துல கொண்டு போய் சேர்த்துட்டோம்னா போதும். உறுதியா வந்து அந்த மக்கள் நம்ம தம்பியை வந்து அந்த சட்டமன்றத்துல கொண்டு போய் சேர்த்துருவாங்க. சட்டமன்றத்துல கொண்டு போய் சேர்த்துட்டாங்கன்னா பல பேருக்கு வந்து இந்த பையன் கொண்டு போய் அடிக்கிற அடியில, கருத்தியெல்லாம் அடிக்கிற அடியில அவங்கள கொண்டு போய் எங்க சேர்க்கணுமோ அந்த இடத்துல சேர்த்துருவாங்க. அது போல ஒரு பிள்ளையை தான் சேர்த்து வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்து வந்து ரொம்ப வைத்தெறிஞ்சு போன இந்த நம்ம இந்த திராவிடாசு என்ன செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு எப்போதுமே இந்த முதல் இடத்துல அச்சுறுத்தல் பண்ணுவாங்க. அச்சுறுத்தலுக்கு அடங்கலைன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் என்ன செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவதூறு அள்ளி வீசுவாங்க. இப்போ எனக்கு என்ன ஒரே ஒரு இதுன்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் அந்த பெண்ணை அந்த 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 பெண்ணை வந்து இன்னும் கொண்டாடல. இப்போ இதுக்கப்புறம் திருப்பி ஒரு அதை வேற கொண்டாடுவாங்க. ஏன்னா இங்க வந்து பல லட்சுமிகள் வந்து இங்க வந்து ஓடிட்டு இருக்குல்ல, இந்த லட்சுமி அந்த லட்சுமி எல்லாம் வாங்கிட்டு எல்லா லட்சுமியும் வந்து வருது. அதுல வந்து இப்போ அதனால என்ன பண்ணிட்டாங்கன்னு பாத்தீங்கன்னா, நேத்து வந்து இந்த நிர்மலா சீதாராமனை வந்து அண்ணன் சீமான் அவர்கள் சந்திச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி பல பேர் அதை வந்து கிளப்பி விட்டது. ஒரு தொலைக்காட்சி வந்து கிளப்பி விட்டுருச்சு. ஆனா அதை எடுத்துக்கிட்டு இந்த ஒத்த சீட்டுக்காக வந்து, ஒத்த சீட்டு தான், அதுக்கு மேல சீட்டு இல்லை, அந்த ஒத்த சீட்டு தான். அந்த சீட்டு இந்த வாட்டி வந்து எப்படி கிடைக்கும் எங்க கிடைக்கும்னு தெரியல. அந்த சீட்டுக்காக போன அந்த ஆளை வந்து ஒரு பெரிய ஆளா வந்து காட்டுறதுக்காக இங்க இருந்து போனாங்கல்ல, நாங்கள் தமிழ் தேசியத்தை வந்து இங்க ஒரு உண்மையான தமிழ் தேசியம் இதுன்னு காட்ட போறோம், நாங்கள் தான் இங்க வந்து தமிழ் தேசியவாதிகள்.
திமுகவில் உட்காந்துக்கிட்டு கருணாநிதி ஐயாட்ட உட்காந்துக்கிட்டு அந்த கட்சியில போய் சேர்ந்துக்கிட்டு தமிழ் தேசியத்தை பத்தி பேசுறீங்கன்னா நீங்க நேரடியாக ராஜபக்சேயோட உட்காந்து பேசிருக்கலாம். ஓ, அதையும் நான் மறந்துட்டேன். அவங்க ஆட்கள் வந்து ஏற்கனவே ராஜபக்சேயோடையும் போய் பரிசு பொருட்கள்லாம் வாங்கிட்டு வந்த ஆட்கள் தான். அதனால அது வந்து அவங்களுக்கு வந்து புதுசா இருக்காது. ஆனா இவங்களோட எண்ணத்தை நான் பார்க்கும்போது தான் எனக்கு தோணுது, நாம் தமிழர் கட்சி உறுதியா வந்து அறுதி பெரும்பான்மையா வந்து வெல்லுங்க. எப்படி இதை வந்து நான் இதை சொல்றேன் அப்படின்னு நீங்க வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு இடம் வந்து சுத்தமா இருக்கணும்னு வச்சுக்கோங்க. அந்த இடத்துல இருக்கிற அந்த மனங்கள் வந்து அந்த மனசு இருக்குல்ல, மனசு, அந்த மனசு வந்து ரொம்ப சுத்தமா இருக்கணும். அவங்களுக்கு வந்து பக்கத்துல வச்சிருந்தோம்னா போதும், நம்ம வந்து உறுதியாக வென்றலாம். அது வந்து கோடிக்கணக்கான ஆட்கள் இருக்கணும், கோடி ரூபாய் பணம் இருக்கணும், லட்சக்கணக்கான ஆட்கள் இருக்கணும், அப்படிலாம் முக்கியம் இல்லை. லட்சியம் இருக்கிறவன் நல்லவனா இருந்தா வந்து உறுதியாக வெல்லலாம். அதை விட்டுட்டு அண்ணன் சீமான் கூட உட்காந்துருக்கிற வேண்டியது, அண்ணன் சீமான் தான் எல்லாருமே பேச வேண்டியது. அண்ணன் சீமான் வந்து மேடை அமைச்சு கொடுத்தாங்கன்னா அண்ணன் சீமான் பேரை சொல்லி வந்து மேடை வந்துச்சுன்னா அதுல என்னென்ன செய்யணுமோ அத்தனையும் செய்துக்கிட்டு அதுல வந்து காசு பணத்தை பார்க்க வேண்டியது. அது போல ஆட்கள்லாம் இப்ப வந்து கட்சியிலேருந்து போயிட்டாங்க. போயிட்டு என்ன செய்யறானுங்க, அங்க உட்காந்துக்கிட்டு பெய்டு மெம்பர்ஸுங்க அவங்க எல்லாம். அண்ணன் சீமான் அவர்கள் நிர்மலா சீதாராமனை சந்தித்தது ஒன்றும் தவறில்லை, ஆனால் ஏன் சந்தித்தார்கள் என்பது நீங்கள் வந்து தெளிவுபடுத்த வேண்டும். யாரு அந்த அவங்க உட்காந்துக்கிட்டு நம்ம கட்சியில இருந்து அடையாளம் இல்லாட்டி இந்த கட்சியிலன்னா இவங்கெல்லாம் அடையாளமே தெரியாது. இவங்க போய் அங்கே உட்காந்துக்கிட்டு தினந்தோறும் அந்த முகநூல்ல இப்போ வந்து நிறைய பேர் கூட அவங்க பார்க்க மாட்டேங்கிறாங்க, அதில் உட்காந்து பேசிட்டு இருக்கிறானுங்க. ஆனா அதுலயும் என்ன இன்னொரு படி மேலே போயின்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் நம்மளோட பழகுன ஆட்கள் எல்லாருமே அதுல வந்து வீடியோ எடுத்து போடுறாங்களாம். இப்போ அங்க தெரியுது எவ்வளவு ஒரு முட்டாப்பாய கூட்டமா ஆயிட்டீங்க. இப்ப உங்கெல்லாம் வச்சிருந்த வருஷம் நாம் தமிழர் கட்சி வந்து இதோட பெரிய வெற்றியை வந்து பெற வேண்டிய நாம் தமிழர் கட்சி இன்னை வரைக்கும் வந்து அந்த ஒரு 8 விழுக்காடு தான் போணுச்சு அப்படின்னா அது காரணம் வந்து இவங்க தான். இல்லாட்டி நம்ம வந்து இதையும் தாண்டி நம்ம வந்து போயிருக்கலாம் அப்படிங்கிறது இப்போ தெரியுது. ஏன்னா மனசு முழுவதும் அழுக்கு, கெட்ட எண்ணம். சீமான் வந்து எப்படா வந்து ஒரு ஆளாகிறது, சீமான் எப்படா நம்ம வந்து தலைவனா உண்டு பண்றது, சீமான் எப்படா நம்ம வந்து தலைவனா ஏத்துக்கிறது. ஏங்க தருதலையா போய் அறிவாலயத்துல போய் ஒத்த சீட்டு ரெட்ட சீட்டுக்கு போய் உள்ளுக்குள்ள ஒரு பேச்சு வெளியில ஒரு பேச்சு பேசுறவங்களாம் தலைவனா ஏத்துக்கிட்டு அந்த வாய் பேசுது அண்ணன் சீமான. நிர்மலா சீதாராமனை சந்தித்து விட்டு வந்தார் சீமான். இது எவ்வளவு பெரிய அவதூறு இது. அதுல ஒரு வீடியோ எனக்கு போட்டு அவங்க எடுத்து போடுறதுக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு தெரியாதுங்க. இதை வந்து சாதாரணமா ரைட்டு எவனோ ஒருத்தன் பேசுறானான்னு பார்த்தா அவங்க கூட அதாவது சொல்லுவாங்கல்ல, பரம்பரையா இருந்தா கூட பேசாம இருக்காண்டா, அந்த பஞ்சம் முளைக்க போனா போடுறான் அவன் தானே அதிகம் பேசுறாங்கிற மாதிரி இவங்க எடுத்து போடுறாங்களாம் ஒரு வீடியோ. அந்த வீடியோவுக்கு மேல வந்து டைட்டில் போடுறாங்க, ஐயா அம்மையார் நிர்மலா சீதாராமனை வந்து சீமான் அவர்கள் சந்தித்தது எந்த இடம்னு பாத்தீங்கன்னா அந்த சோலா ஹோட்டல்னு போடுறாங்க. பிச்சைக்கார பயல்களான்னு சொல்றதுக்கு மனசு கஷ்டமா இருக்குது. பிக்காளி அதுவும் சொல்ல வேண்டாம். பாசக்கார பயல்களா, அது வந்து எந்த இடம்னு இன்னைக்கு எல்லா யூடியூப்லயும் வந்துகிட்டு இருக்குடா சாமி, அதை எடுத்து பாருங்கப்பா.
என்ன போ, உங்களுக்கெல்லாம் முருகன் தான் புத்தி தரணும், வேற யார் தர்றது? அந்த இடம் எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா SRM யூனிவர்சிட்டியில நடந்த ஒரு ஃபங்க்ஷன், ஒரு கூட்டம் அது. அந்த கூட்டத்துல அந்த மாணவர்கள் மத்தியில பேசும் போகும்போது இங்க வந்து அண்ணன் சீமான் போனதை எடுத்து போட்டு அம்மையார் நிர்மலா சீதாராமன் வந்து சந்திச்சுட்டாங்க அண்ணன் சீமான் அவர்கள்னு சொல்லி ஒரு அவதூறை பரப்பி, அதுல இது அவதூறுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா அதை நீக்காம அது திருப்பி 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 நீங்க சொல்றீங்கன்னா எவ்வளவு ஒரு கேவலமான ஒரு பொழப்பு பொழைச்சிட்டு இருக்கீங்க, எவ்வளவு ஒரு அசிங்கமான ஒரு வாழ்க்கை நடத்திட்டு இருக்கீங்க, எவ்வளவு ஒரு அருவருக்கத்தக்க ஒரு பரப்புரை நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதான் எனக்கு வந்து கேட்கணும்னு தோணுச்சு. ஏன்னா நீங்க எல்லாம் இங்க இருந்து போயிட்டீங்கல்ல, போச்சுரா. அதான் என்ன சொல்லுவாங்க, இந்த உசுரெல்லாம் வந்துருச்சு, சேரெல்லாம் போயிடுச்சு, இந்த பிசுரெல்லாம் வந்து கலைஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி நாம் தமிழர் கட்சிக்கு உசுருக்கு உசுரான நம்ம தேவி அக்கா மாதிரி ஆட்கள்லாம் உள்ளுக்குள்ள வர ஆரம்பிச்சிட்டாங்க, நம்ம இயக்குநர்கள் உள்ள வர ஆரம்பிச்சிட்டாங்க, உண்மையான இயக்குனர் உள்ள வர ஆரம்பிச்சிட்டாங்க, நம்ம தம்பிகள் உள்ள வர ஆரம்பிச்சிட்டாங்க, நம்ம அண்ணன்கள் உள்ள வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தான் தெரியுது, நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமானும் தான் கடைசியில இன்னைக்கு இருக்கிற கடைசி ஆயுதம் தமிழ் தேசியத்துக்கு, இவர்களை விட்ட வேற வழியே இல்லை அப்படிங்கிறது நல்லா தெரியுது. ஏன்னா இவ்வளவு ஒரு அவதூறுகளையும் தாங்கிக்கிட்டு, இவ்வளவு ஒரு ஏச்சு பேச்சுகளையும் தாங்கிக்கிட்டு ஒரு மனுஷன் ஒருத்தன் நிற்பான் அப்படின்னா உண்மையிலேயே சொல்றேன், அண்ணன் சீமானை தவிர வேற எவனும் இந்த களத்துல நின்று இருக்க மாட்டான், நிக்க மாட்டான். இதுக்கப்புறமும் அதை புரிஞ்சுக்கிட்டு தான் தம்பி இடும்பாவனம் கார்த்தியா இருக்கலாம், இல்லை நானா இருக்கலாம், எனக்கெல்லாம் வந்து மகுடத்தை வந்து சீமான் அண்ணன் வந்து தலையில வந்து கவுத்து வைக்கல. ஆனா நான் பாக்குற வேலையை அவர் பாக்குறாருங்கிறதுனால தான் உறுதியா அவர் கூடயே நின்றுட்டு இருக்கிறேன், அவருக்கு வந்து உறுதுணையா நின்றுட்டு இருக்கிறேன். எப்பவுமே வந்து படிகளா நின்றுட்டு இருக்கேனே தவிர என்னைக்கும் தடைகளா நின்னது கிடையாது. அது போல நல்ல வயிற்றுல பிறந்தவனுக்கு தடைகளா நிக்கவே மாட்டான். ஏன்னா இது என்னோட கனவு மட்டும் இல்லை, என் இனத்தோட கனவு. என்னையும் அண்ணன் சீமானையும் நம்பி வந்து இங்க பார்த்துட்டு இருக்க உங்களையும் நம்பிட்டு வந்து யாரும் அத்தனை லட்சம் மக்கள் வந்து தன்னோட உயிரை வந்து இந்த மண்ணுக்காக நமது விடுதலைக்காக கொடுக்கல. அத்தனை பேர் கொடுத்தது எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க வந்து உன்னதமான கனவுக்காக வந்து கொடுத்தாங்க. அந்த கனவை சிதைக்கிற எவனும் நல்லா இருக்க மாட்டான், அது யாரா இருந்தாலும் நல்லா இருக்க மாட்டான். அதுக்கு அந்த கனவை வந்து சிதைக்கிறது உண்டான வேலையை தான் அண்ணன் சீமானையும் நாம் தமிழர் கட்சியும் வந்து அது எப்படியாவது சிதைச்சிடணும்னு நினைக்கிறீங்கல்ல, அது காரணமே அதுதான். நான் திருப்பி சொல்றேன், பிசுறுகள்லாம் போயிடுச்சு, சேறு சகதிகள்லாம் போயிடுச்சு, உசுறுகள் அனைத்தும் இங்க உள்ள வந்துடுச்சு. உறுதியா நாம் தமிழர் கட்சி வெல்லும். நாம் தமிழர் கட்சி 2026 ஆட்சியை வந்து கைப்பற்றும். இதை வந்து எல்லாருமே மனசுல வச்சுக்கிட்டு நான் எப்போதும் சொல்றதுதான் இப்போதும் சொல்றேன், தம்பிகள் பதறாம இருங்க, சதறாம இருங்க, உறுதியா நம்ம வெல்லுவோம், நம்ம மட்டும் தாங்க வெல்லுவோம். நன்றி, வணக்கம்.